ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி கங்கா எல்லாம் வெளியே இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வக்கீலை வந்து விஜயை தேடி வர்றாங்க. அவங்க குடும்ப வக்கீல்னு சொல்லலாம். பார்க்குறாங்க, அவங்க மேனேஜரும் கூட வர்றாங்க. பார்க்குறாங்க காவேரி மேடத்தை பார்த்துட்டு, மேடம் என்ன மேடம் ஆஃபீஸுக்கு ஏன் வரல? அன்னைக்கு பாதியோட வந்தவங்க தான், ஏன் மேடம் அன்னைக்கு வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் பேசிக்கிட்டே அப்படியே வந்துடுறாங்க. பார்க்குறாங்க சாரதா, இங்கே பாருங்கள், இனிமேல் அந்த ஆஃபீஸுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீங்கள் ஏன் சும்மா சும்மா இங்கே வந்து பேசுகிறீங்க? என்னங்க மேடம் என்னாச்சு? நான் இப்போ தான் வர்றேன், சும்மா சும்மானு உங்கள் அம்மா சொல்கிறாங்க, என்னாச்சு அப்படிங்கல. ஐயோ ஒன்றும் இல்லைண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை ஒன்றும் புரிஞ்சுக்க முடியலையே, அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லையா? என்னங்க புதுசாக பதவி ஏற்றிருக்கீங்க, பொறுப்பு எடுக்க போகிறீங்க, அப்படி இருக்கையில் நீங்கள் எப்படி சம்மந்தம் இல்லைங்கிறீங்க? என்னது புதுசாக பதவி இருக்குதா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க ஆத்தா வாய் அப்படியே நீளுது. என்ன என்ன ஏம்மா, ஏன் உங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ சார் ஒன்றும் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்களா. போக போகிறவங்க மறுபடியும் இல்லை சார், இல்லை மேடம், நீங்கள் அன்னைக்கு வந்து பாதியோடு வந்துட்டீங்க, பாவம் சார் உங்களுக்காக ஆசை ஆசையாக எம்டி பதவிக்கு ரெடியாக வச்சுருந்தாரு, ஆனால் நீங்கள் வரவே இல்லை. என்னது எம்டி பதவியா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் அப்புறம் எடுத்து காமிக்கிறாங்க. இது எல்லாத்துலேயுமே ஒரு கையெழுத்து மட்டும் உங்ககிட்ட மிஸ் ஆயிடுச்சு, அது வாங்குறதுக்கு தான் அதை வாங்கினா அடுத்து உங்களுக்கு சேர்மன் போஸ்ட் தான். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பத்திரம் முழுக்க எல்லாம் இவர் விஜயோட சொத்துக்கள் பத்துக்கள் எல்லாம், ஆடும் சொத்து அசையா சொத்து அப்படிங்கிற கரெக்டாக ராகினி அங்கேருந்து வர்றா. என்ன வக்கீல மேனேஜரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னுட்டு இந்த சொத்துக்கள் இங்கே வந்து பங்களாக்கள் வீடுகள் அங்கங்கே இருக்க எஸ்டேட்டுகள் எல்லா சொத்துமே அவ்வளவும் விஜய் பேர்லேருந்து இதுக்கு அப்படியே எல்லாமே அப்படியே இதுலேருந்து மாற்ற மாற்றல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது யார் பேருக்குன்னு தெரியுமா? யார் பேருக்கு மாட்டினா எங்களுக்கு என்ன அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதுதாங்க மேடம் சொல்ல வர்றோம், எல்லாமே காவேரி மேடத்து பேருக்கு மாற்றியாச்சு. என்னது காவேரிக்கு மாற்றிட்டாங்களா? ஆமாம், விஜய் தான் சொன்னாங்க, இனிமேல் எனக்கு எனக்குன்னு ஒன்றுமே லட்சியம்னு இல்லை, எனக்கு எல்லாமே என் காவேரி தான், என் பேரில் எதுவுமே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே இருந்தாலும் என் காவேரி என் கூட இருக்கணும், அவள் பேரில் எல்லா சொத்தும், அவள் வந்து மகாராணி மாதிரி இருக்கணும், அதனால் கண்டிப்பாக அவளுக்கு சேர்மன் போஸ்ட்டை கொடுத்து எம்டி ஆக்கி என்னோட எல்லா பங்கு எல்லா சொத்துமே என் காவேரி பேர்லையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் அவர் எவ்வளோ சந்தோஷமாக சொன்னார். அன்னைக்கு நீங்கள் வந்துட்டீங்களே மேடம், பாவம் அவ்வளோ மனசே மூடே அவுட் அவுட் ஆயிடுச்சு அவருக்கு. அப்புறம் மறுநாள் நல்ல நாள் இல்லை, அதனால நான் மறுநாள் வச்சுக்கலாம்னு சொன்னேன் அப்படிங்கிற நினச்சி பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை ஃபோன் பண்ணாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் அவர் அன்றைக்கி டைவர்ஸ்னு, ஐயோ அது சார்கிட்ட நான் கேட்டேன், ஏன் சார் இப்படி மேடத்தை பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சும்மா கலாய்க்கிறேன், அவளுக்கு சர்ப்ரைஸாக கொண்டு போய் எம்டி பதவியில் உட்கார வச்சு அவள் சிரிக்கிற அழகை அப்படியே நான் ரசிக்கணும்னு சொன்னார் மேடம். ஆனால் நீங்கள் வரவே இல்லை மேடம், ஏன் மேடம் இப்போ பார்த்தா சம்மந்தம் இல்லைங்கிறீங்க என்ன அப்படிங்கல. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. நிஜமாவா அவர் என்ன என்னை அப்படிலாம் சொன்னாரா? ஆமாம் மேடம், இந்த சொத்து எழுதி வைக்கிறதெல்லாம் நான் பெருசாக நினைக்கல மேடம், இது வந்து இருக்கப்பட்டவங்க எழுதி வைக்கலாம், இல்லாதவங்க எழுதாமே போயிடலாம், ஆனால் இதயத்தில் பாசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது உங்கள் மேலே அவ்வளோ உசுராக இருக்காரு மேடம். நீங்கள் இல்லாத நேரம் வந்தாருன்னா உங்களை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பார். ஃபைல் கையெழுத்து வாங்க போனால் காவேரியை வர சொல்லு அப்படிம்பாரு. அப்புறம் தான் ஐயோ காவேரி வரலையோ அப்படிம்பா. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதியோட கிளம்புவார். என்ன சார் போறீங்கன்னு கேட்டால், இல்லை காவேரி பார்க்காம என்னால் இருக்க முடியல, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார் மேடம். அந்தளவுக்கு உங்கள் மேலே உயிராக இருக்காரு. உண்மையில நீங்கள் கொடுத்து வச்சவங்க மேடம். அவ்வளோ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி நீங்களும் சும்மா சளைச்சவங்க இல்லை. உங்களை பற்றி தான் அவர் பெருமையாக சொல்லுவார். நான்லாம் சும்மாயா காசு பணம் இருக்குங்கிறக்காண்டி நான் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. காசு பணத்தில் குறைச்சலா இருந்தாலும் அறிவுலையும் பேச்சுலையும் குணத்துலையும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற திறமையிலையும் எல்லாமே என் பொண்டாட்டி காவேரிக்கு நிகர் ஆவதான், யாரும் மிஞ்ச முடியாதுன்னு உங்களை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருப்பாரு மேடம். அதனால தான் இப்போ உங்களை பார்த்தோன்னே என்ன ஏதுன்னு கேட்டு போய் வந்தேன். இன்னொரு சைனை போட்டுட்டு இன்னைக்கு நல்ல நாள் மேடம், அதுதான் வந்து சைன் போட்டுட்டு நீங்கள் பதவி ஏற்றிட்டுனா நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தேன். சார் உள்ளே இருக்காங்களா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போயிடுறாங்களா. பாப்பா சாரதா குட்டி பலார் பலார்னு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. காவேரி எப்படி முறைச்சி பார்க்குறாங்க. போதுமாம்மா போதுமா, என்னமோ சொன்னீங்களே அப்படிங்கல. குமரன் கங்கா பாட்டி எல்லாரும் வராங்க. ஏன் நிஜமாவாடி, என்னடி சொல்கிற? அப்படியா, உன் பேரில் சொத்து பூரா எழுதி வச்சிட்டானா? அப்படி இருக்கவன் ஏன் அப்படி நீ கிளம்பு உன் வீட்டுக்கு விட போறேன்னு சொன்னது? ஐயோ அதுதான் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னு சொன்னாரே, அது ஏதாவது நீங்கள் காதில் வாங்கினீங்களா அப்படிங்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு அம்மா அவங்க என்ன சொல்லி வச்சா வந்தாங்க, பூரா டாக்குமெண்ட்டை பார்த்தியா, நான் கையெழுத்து போட்டதான், அது வந்து நான் டைவர்ஸ்ன்னு நினச்சிட்டு இப்போ பயந்துருந்துட்டேன். அது மட்டும் அப்படி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து அடித்ததுக்கும் கூப்பிட்டதுக்கும் உங்கள் கூட வந்து கும்மாளம் போட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அழுதுகிட்டு முடியவே முடியாது. உங்கள் எல்லாரையும் ஒரு கைக்குள்ள அவ்வளோ பேர் குடுமையும் கையில் பிடிச்சி ஆடி இருப்பேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் புருஷனை எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க, அவர் எவ்வளோ நல்லவர்னு சொன்னால் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதோ மாமா நீங்களா என்ன மாமா, உங்களுக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கா? உங்களை எவ்வளோ ஒசரத்தில் கொண்டு வந்து வச்சு பார்த்தாரு, அவரை போய் சட்டையை பிடிச்சி வர்றவரையும் வரையிலையும் போகலையும் எப்படி கேவலமாக பேசிட்டீங்க பாட்டி. நீங்கள் என்ன பாட்டி இப்படி எல்லாத்தையும் மறப்பீங்களா? உங்களை சொந்த பாட்டியாக நினச்சாங்க, உங்களை சொந்த அம்மாவை நினச்சாரு, அவரை போட்டு இப்படி துவைச்சி எடுத்துட்டீங்களே. இந்த வீட்டில் நர்மதா ஒரு ஆள் தான் அவரை புரிஞ்சுக்கிட்டது. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு, நர்மதா நீ அக்காவோட வரையா இங்கே இருக்கிறியா அப்படிங்கல. இல்லைக்கா நான் அம்மா கூட இருக்கேக்கா, அம்மா பண்ணுறது தப்பு தான் இல்லைங்களே, ஆனாலும் நான் அம்மா பேச்சை மீற முடியாது, பாவம் இல்லையா, நான் ஒரு ஆளாவது அம்மா பேச்சை கூட இருக்கிறேனே அப்படிங்கல. சாரதா அப்படியே நர்மதா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ தாண்டி என் செல்லம் என் தங்கங்கிறாங்களே. அப்புறமா பார்க்குறாங்க, அம்மா நான் உனக்கு சொன்னேன் இங்கே சப்போர்ட் பண்ணுங்கிறக்காண்டி நான் இன்னொன்று சொல்கிறேன், நீ தப்பாக எடுத்துக்காத. அக்காவும் மாமாவும் பாவம்மா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுமா, அவங்க ரெண்டு பேரும் மனசில் இருக்கிறதுனால தானே ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க. அக்கா மனசில் மாமா இருக்காங்க, மாமா மனசில் அக்கா இருக்காங்க, ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கம்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே சொல்ல முடியல, அப்படியே சிலையா போய் நிற்கிறாங்க. காவேரி அப்படி கிளம்ப போகிறாங்க வேகமாக. கிளம்ப போயில சாரதா கையை பிடிக்கிறாங்களா, கையை அப்படியே ஒரு உதறு உதறிட்டு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை நீட்டிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. ராகினி ஏய் ஏய் நில்லடி, எங்கடி போகிற போடின்னு ஒரு கையை முறுக்கு முறுக்கி அவ்வளோ ராகினி ஒரு பந்தாடிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன சொத்து பத்து இல்லாதவ ஒன்றும் இல்லைன்னு சொன்னியே பாத்தியா, அவர் உள்ளத்தில் என்ன ஒய்யாரமாக உட்கார வச்சிருக்காரு, அதுதாண்டி என்னோட வாழ்க்கை, என்னோட மனசு போல என் புருஷன் எனக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க பறந்தடிச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க முடியல சந்தோஷம் நர்மதாவுக்கும். ஐயோ எங்கள் அக்கா மாமாவோட சேரப்பான்னு அப்படியே சாரதா பார்க்குறாங்க. அக்கா அம்மா சும்மா இருங்க கங்காவை பார்த்துன்னு நர்மதா சொல்லுது. அவன் நல்ல மாமா நல்ல மாமா, அவங்களோட போய் சேரட்டும் அக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடுறாங்க. தாத்தா நிற்கிறாரு, என்னமாச்சு என்ன விஜய் எங்கே தாத்தா அப்படிங்கல, வெளியே போயிருப்பான் போல இருக்கே காணுமே அப்படிங்கிறாங்க. அங்கே வந்த வக்கீலும் ஆஃபீஸ்காரவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ சார்கிட்ட சைன் வாங்கணும் வந்தோமே, சரிப்பா இன்னைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும், இன்னைக்கு ஒரு நாள் விட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, காவேரி திரும்பி பார்க்குறாரு, காணோம். காவேரி காவேரிங்கிறாங்க. அப்படியே தாத்தா நான் மேலே மாடியில் ஏறிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. அப்புறமா வக்கீல் ஏதோ பேசிட்டு வர்றாங்க. அதில் தான் இவ புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு. என்னப்பா ஆச்சு அப்படிங்கல. இல்லை மேடம் உங்கள் மேலே அவர் உயிராக இருக்காரு, கடைசி வரைக்கும் எனக்கு என் பொண்டாட்டியாக இருக்கணும், அவள் தான் என் உயிர் உலகம்னு சொன்னார் இல்லையா, எப்பவும் சார் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார் ஆஃபீஸில், அதை தான் சொன்னோம், அதனால தான் ஓடி வந்துட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. அது ஒரு ஒரு கதைப்பா, அது அப்புறமா விஜய் சொல்லுவான் அவங்ககிட்ட, நீங்கள் கிளம்புங்கிறாங்க. அப்போ தான் அப்பாடா என் மனசில் இருக்க பாரமே தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கல்யாணி கூப்பிட்டு வச்சு சொல்கிறாரு, காவேரி வந்துட்டாளா, என்ன சொல்கிறீங்க அப்படி. ஆமாம் எங்கே அவ அப்படின்ட்டு மாடி இதான் போயிருக்கா, எங்கே அவளை போய் நான் பார்க்கணும். ஆ இங்கே வா இங்கே வா, எதுக்கு கரடி மாதிரி அவங்களே பிரிஞ்சது இப்போ தான் ஒன்று சேர போகிறாங்க, நீ பேசாம இரு அப்படிங்கல. ராகினிக்கு வயிறு எரியுது, நான் விடுவேனா நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, தாத்தாவும் பாட்டியும் பார்க்காத நேரம் மெல்ல மேலே போகிறாங்களா, அப்படியே போயிட்டு வேகமாக கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு. எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை, உனக்கு தேவையா, உங்ககிட்ட வந்தாங்களா, அதுங்க பாட்டுக்கு ஏதோ சின்ன சிறுசுக சேர போகுதுங்க, அதை போய் கெடுக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லி காதை பிடிச்சி திரி விட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே இருக்காங்க, இவங்க காவேரி ஓடுறாங்க. பாத்ரூம் போயிட்டு வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்து காவேரி காவேரின்னு அந்த ஃபோட்டோவை பார்த்து அப்படியே தடவி கொடுத்துட்டு அந்த கண்ணம் காது எல்லாத்தையும் அப்படி தடவி கொடுத்து உட்காந்துருக்காங்களா. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, விஜய் அப்படிங்கிறாங்களா. விஜய் விஜய்ன்னு சொல்லி கூப்பிட இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே திரும்பி பார்க்குறாரு, அசால்ட்டாக திரும்பி பார்க்குறாரு. காவேரி பொசுக்குன்னு போயிருது. என்ன இது, நம்மளை பார்த்தா சந்தோஷமா ஓடி வந்து கட்டிப்பிடிப்பாருன்னு பார்த்தா இப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய்ன்னு மறுபடியும் கூப்பிட்றாங்க. சே போம்மா, நீ ஒன்று, நான் பார்க்குற இடமெல்லாம் நீயா வந்திருக்கிற, ஏண்டி பொண்டாட்டி இப்படி என்னை நீ போயும் தொல்லை கொடுக்குற, என்னை இருந்ததே என்ன ஒன்று என்னை ஒன்னே நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன் சாரி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நீ ஒன்னே நினச்சி நினச்சி தாத்தா பாட்டியை பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டேன், போ போ சும்மா என் கனவுல வந்து நிற்காத அப்படின்னு திரும்புறாங்க. விஜய் அப்படின்னு மறுபடியும் சொல்ல, ஐயய்ய சொன்னா கேட்க மாட்டியா, பரவாயில்ல நீ கற்பனையில் வந்தாலும் அழகா தலை தலைன்னு தாண்டி இருக்கிற, உன்னைய கூட கொஞ்சம் நம்பல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து நான் கற்பனையாக இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சிக்கிறேன் அப்படின்னு கிண் கிள்றாங்க கன்னத்தில். பார்த்தா ஆன்னு சொல்கிறாங்க. ஏ என்ன நிஜமா காவேரி, நிஜமா, ஐயோ நிஜமா வந்து நிற்கிறியா அப்படின்னு அவருக்கு அப்போதாங்க மூணாவதாக வார்த்தை வருது. ஆமாம் ஆமாண்டா நான் வந்திருக்கேன், உங்களை தேடி வந்துட்டேன், என்னை தேடி வந்துட்டியா, எனக்கிட்டே இருக்க வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. உங்ககிட்டே தான் இனிமேல் இருப்பேன், உங்களை விட்டு ஒரு நாள் நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே கையை ஏந்துறாரு கன்னத்தில் அழகாக அப்படியே பார்த்து, இந்த கண்ணு காது மூக்கு எல்லாமே எனக்கே சொந்தம்னு வந்துட்டியா காவேரி, ஆமாம் அப்படிங்கிறாங்க. இனிமேல் என்னை விட்டு போக மாட்டில காவேரி, ஆமாம் அப்படிங்கிறாங்க. இனிமே இது எனக்கு தானே, இது எனக்கு மட்டும்தானே அப்படின்னு, ஆமாம் இந்த இதழில் நான் முத்தம் கொடுக்கலாம் தானே, ஆமாம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அப்படிங்கிற டக்குன்னு இதில் முத்தம் கொடுத்துட்றாங்க. சந்தோஷம் தாங்கலை.
காவேரி என்னை புரிஞ்சுட்டு வந்துட்டியா? ஆமாம் புரிஞ்சுட்டு வந்துட்டேன், மொத்தமாக வந்துட்டேன், அந்த வீட்டுக்கே ஒரு முழுக்கு போட்டு வந்துட்டேன். அவங்க என்னை புரிஞ்சு வந்தால் வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை. என்னை உலகமாக நினைக்கிற ஒருத்தரை விட்டுட்டு நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படார்னு காவேரி என்ன பண்ணுறாங்க, எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. உட்காந்துருக்கவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச கையோட பார்த்தா காவேரி படார்னு காலில் விழுந்துடுறாங்க. ஏ ஏன் ஏன் எந்திரி எந்திரி அப்படிங்கிறாங்க. எதுக்கு காலில் விழுகிற? இல்லை என்னை தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அது நீ என்னடா தப்பு பண்ண, நான் தள்ளு தள்ளு அப்படின்னு தள்ள விட்டுட்டு அவர் படார்னு காலில் விழுகிறாரு. என்ன பாஸ் நீங்கள் ஏன் காலில் விழுகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, நான் தான் உன்னை தப்பு பண்ணிட்டேன், நான் தான் உன்னை ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இல்லைங்க, நானும் நான் தான் நீ என்னடா தப்பு பண்ண? ஆமாம் உங்களை மாமா அடித்து எல்லாரும் கேள்வி கேட்கல, எப்படி என் புருஷன் மேலே கை வைக்க போச்சு அப்படின்னு நான் ஆங்காரமாக அவங்கள ஆட்டி படைச்சிருக்க வேணாம். நான் தப்பு பண்ணிட்டு அதுவும் அவங்க பின்னாடியே போயிட்டேன்ல, போனது தப்பு தானே, உங்கள் கூட நான் நின்றுருக்கேன்ல, ஐயோ நான் போயிட்டேனே. காவேரி நம்ம என்ன அக்கனி சாட்சி வரும்போது வள வளம் வரும்போது நான் ஆயுசுக்கும் இருப்போம்னு நான் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம், அப்படி இல்லை இல்லை அப்படி இருக்கே இல்லை, இப்போ நீ போனது ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கலையே காவேரி, அதனால் நீ எதுவும் நினைக்காத, குற்ற உணர்வு உனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் என்னை மன்னிச்சுங்க, நான் போயிருக்கக்கூடாது போயிருக்கக்கூடாதுன்னு கன்னத்தில் அப்படியே அடிக்கிறாங்க. விஜய் கையை எடுத்துக்கிட்டு ஏன் ஏன் விடு, இந்த கண்ணுலேருந்து கண்ணி தண்ணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கண்ணம் செவக்க அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு கண்ணம் சிவந்து போச்சு செல்லத்துட்டு கண்ணம் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? ஆமாடி இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து கன்னத்தை அப்படியே தடவுறாரு. ஐயோ கண்ணம் பாரு வீங்கி போச்சு பண்ணு மாதிரி அப்படிங்கிறாங்களா. அப்படியே ஏ குறும்பு பண்ணுறீங்க தானே மாமா அப்படிங்கல, ஐயோ தெரிஞ்சுக்கிடுச்சா என் செல்ல பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே முத்தம் கொடுக்குறாரு. அப்படியே ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஆசை தீர ஒன்று சேர்றாங்க. இங்கே பார்த்தா தாத்தா பாட்டி கண்டிப்பாக வரமாட்டாங்க, எங்கே தேடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவங்க எப்படிம்மா வருவாங்க? ஏன் அவங்க நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு காவை காப்பாங்க, எந்த ஒரு ஈக்காக்க கூட வீட்டுக்குள்ள வர விட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறாங்களா. என்ன ஆசை அப்படிங்கிறாங்களா. அதை நாளைக்கு சொல்லவா? சொல்லு, எப்போ இருந்தாலும் இப்போயே சொல்லு, அதை நிறைவேற்றுறதான் என்னோட வேலை, நீ காலால் இட்ட வேலையை நான் தலையால் செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப வெக்கப்படுறாங்க. என்ன வேலைம்மா செய்யணும் சொல்லியா சொல்லியா அப்படிங்கிறாங்க. நான் நான் அப்புறம் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க காவேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.